இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேலிருக்க பைம சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஒரு ஆலயத்துக்கு சென்றீங்கன்னா முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கிடுன்னே சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயத்தில் தனி சிறப்பு என்னன்னா, இங்கு செங்கற்கள் வைத்து வழிபட்டுவதால் தங்களுடைய நீண்ட நாள் கனவுன்னு சொல்லக்கூடிய வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகுதான். இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த ஆலயத்தை எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் முன்ஜென்ம பாவங்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் தாங்க இது. இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய பலன்கள், பிரச்சனை அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா காரணம் என்னன்னா முற்பிறவி பலன் தான் சொல்லுவாங்க. ஒரு பிறவியில் நாம் செய்யக்கூடிய தவறின் பலனே 7 ஜென்மங்களுக்கு நாம் அனுபவிப்போம்னு நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க முதல் ஞானிகள் சொல்ல நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயம் வந்து உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கிடுங்க. துர்மரணம் அடைந்தவர்கள்னே பல பாவங்களை செய்து இறைவனுடைய சாபத்தினை பெற்றவர்கள் தான் மீண்டும் பிறக்கிறாங்க. அறிவியல் மீது நிரூபிக்க இயலாத ஒரு உண்மைதாங்க இது. என்னன்னாலும் உலகில பெரும்பாலானவங்க இதனை நம்பி அதற்கான பரிகாரமும் செய்வீங்க. முந்தைய பிறவில பாவத்தினை போக்குவதற்காக முன்னோர்கள் பல வழிமுறைகள் நமக்கு கூறியிருக்காங்க. பல கோவில்களையும் கட்டியிருக்காங்கல்ல. அதுல ஒன்று தாங்க இந்த ஒரு ஆலயம். கும்பகோணம் அருகில அமைந்திருக்கக்கூடிய திருப்புகலூர்ல அக்னீஸ்வரர் ஆலயம் தாங்க. இந்த ஆலயத்துக்கு நீங்க சென்று வழிபட்டாலே உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் அனைத்து நீங்கிடுங்க. புது வீடு கட்டுவதற்கான யோகமும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அக்னிக்கு உருவ சிலை அமைத்து ஒரே தெய்வ திருத்தலம் இது மட்டும்தான். அப்பர் சம்பந்த திருநாள நாயக்கர்னு சிறுதொண்ட நாயனன்னு இணைந்து வணங்கிய பாவங்களை போக்க புண்ணிய ஒரு ஆலயம் தாங்க இது. இந்த கோவிலில் அம்மனுக்கு வெள்ளை புடவை சாத்தி வழிபட்டிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு கைகூடி வருங்க. கோயிலில் இருக்கக்கூடிய குளத்துல மூழ்கி இருந்தீங்கன்னா சனி தோஷம் தீர்ந்துன்னு சொல்லப்படுது. சதய அயல்ய நட்சத்திரத்திலும் தனுசு ராசியில் பிறந்தவங்களும் ஒரு முறையாவது நீங்கள் இந்த ஒரு ஆலயத்துக்கு சென்று வந்தால் பிறவி பலனே நீங்கள் அடைந்து விடுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் கன்னிராசிக்காரர்கள் கட்டாயம் செல்ல வேண்டும்னு சொல்லுவாங்க. இங்குள்ள சித்தரின் சமாதியில பார்த்தீங்கன்னா 18 சித்தர்கள் அமர்ந்து வழிபட்ட சிறப்பு வாய்ந்த தலங்க. பூதேஸ்வரர், வர்மதேஸ்வரர்னு, பழையீஸ்வரர்னு மூவருமே தனித்தனி சந்நிதியில வீற்றிருக்காங்க. இவர்களை நீங்க வணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா பித்ரு தோஷம் உங்களுக்கு நிவர்த்தி அடைந்துடுங்க. உங்களுக்கு பொருட்செல்வத்துடன் கல்வி, செல்வம், வேலை வாய்ப்புன்னு அனைத்தையும் நீங்க பெறுவீங்க. இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. இந்த ஆலயத்துல ஏன் அக்னிபுரீஸ்வரர்னு அழைத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு முறை பார்த்தீங்கன்னா சிவபெருமானை புறக்கணித்துட்டு தான் மற்ற அனைவரையுமே அழைத்து தட்சன் யாகம் நடத்திருக்காரு. யாகத்துல கலந்து கொண்டவர்களை அக்னி தேவனும் ஒருவராக இருந்திருக்காரு. சிவனை அவமதித்து நடத்தப்பட்ட யாகத்துல தான் கலந்து கொண்டதற்காக இவன் பத்ரகாளியாலுமே வீரபத்திராலும் தண்டிக்கப்பட்டு சாபம் பெற்றிருக்காரு அக்னிதேவன். யாகம் நடத்தப்படாததால் பார்த்தீங்கன்னா வளைவளம் குன்றிருக்குதுங்க. உயிர்கள் வாடத் தொடங்கியிருக்குது. இதனால வருந்திய அக்னி தேவன் தான் பல தலங்களை சென்று ஈசனை வழிபட்டு தனக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய சாபத்திலிருந்து மீள வேண்டின்னு வேண்டியிருக்காரு. அந்த சமயத்துல தாங்க இத்தலத்திற்கு வந்து லிங்கம் அமைத்து தீர்த்தம் உண்டாக்கி வன்னி இலைகளால இறைவனை அர்ச்சனை செய்து சாபம் நீக்க பெற்றாராம். அக்னி தேவன் வழிபட்ட தலமாதல இத்தலத்துக்கு இருக்கக்கூடிய இறைவனை அக்னிபூரீஸ்வரன் அழைக்கிறாங்க. அக்னியை உண்டாக்கி தீர்த்தம் அக்னி தீர்த்தம்னு சொல்லப்படுது. அக்னி தேவன் தனக்கு அருள் புரிந்த அக்னீஸ்வரரை வணங்கிட்டு இத்தலத்துக்கு வந்து அக்னி தீர்த்தத்துல நீராடி வழிபடுவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன் தொடர்புடைய உஷ்ண ரோகங்கள் நீங்குவதாகவும் நற்கதி பேரும் அருள் புரிவதாகவும் இறைவனை வேண்டியிருக்காங்க. இங்குள்ள தீர்த்தத்துல நீங்க நீராடிட்டு சிவனுக்கு கோதுமையால் செய்த பொருளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. இந்த தலத்துல இருக்கக்கூடிய இறைவன் தான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறாரு. பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா கத்தியாயன முனிவரின் மகளாக பிறந்து இறைவனை அடைய இத்தலத்தில் தவம் இருந்திருக்காளாம். இறைவன் இவளுக்கு காட்சி தந்து இத்தலத்திலே அருகிலுள்ள திருவிழிமலையிலேயே திருமணம் செய்து கொண்டிருக்காரு. எனவே இது திருமண தடை நீக்கக்கூடிய ஒரு ஆலயமாகவும் இருக்குதுங்க. திருமணமாகாதவங்க இங்கு வந்து வழிபட்டீங்கன்னா திருமணம் கூடி வருவதாக சொல்லப்படுது. சிறிய ராஜகோபுரத்தோடு இவ்வாலயம் அரசலாற்றின் வடகரையில் அமைந்திருக்கு. இந்த ஆலயத்தினுடைய கருவறை சுவரில் பார்த்தீங்கன்னா அப்பர், அக்னி, கௌரி, சிவலிங்கண்ணே, காமதேனுன்னு வரிசையாக இருப்பதை நீங்க தரிசிக்கலாம். பக்கத்துல தட்சிணாமூர்த்தி இருக்காரு. விநாயகர், பாலசுப்ரமணியன், கஜலட்சுமி சன்னதிகளும் இந்த தலத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த தலத்துல வன்னிமரம் இருக்குதுங்க. கோபுர வாயிலை கடந்தவுடன் நீங்க நேரே பலிபீடமும் அமைஞ்சிருக்கு. நந்திபடமும் உள்ளே அமைந்திருப்பதால முன்மண்டபத்துல நால்வர் சன்னதியும் வலதுபுறம் தெற்கே நோக்கிய அம்பாள் சன்னதியும் உலகத்தையே காப்பதற்காக பல்வேறு வடிவங்களை மக்களிடையே தோன்றி அருள் தரக்கூடியவர் தான் இறைவன் சொல்வான். முன்காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூன்று காலங்களுடைய உணர்த்து விதமாக ஓரிடத்திலே பார்த்தீங்கன்னா இறைவன் இருந்தா எத்தனை சிறப்பு இல்லை. அங்க சென்று நாம் வணங்கும் போது முக்காலத்தையும் நம்மளால உணர முடியும். அது நமக்கு தெரியுமா? அப்படி ஒரு அற்புத ஆலயம் எங்க அமைஞ்சிருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துல தான் திருப்புகலூர்ல அக்னீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்குதுங்க. தேவர பாடல் ஆசிரியர்களின் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுந்தரர். சிவபெருமானிடம் பார்த்தீங்கன்னா மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்திருக்காரு. அவருக்குன்னு ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர திருநாள பெருவிழா எடுப்பது சுந்தரருடைய ஒரு வழக்கமாக இருந்து வந்திருக்கு. அந்த விழாவில் மகேஸ்வர பூஜை செய்து சிவனடியார்களுக்கு ஆடை அணிவித்து அமுதூட்டி வணங்குவதை தவறாது செய்து வந்திருக்காராம். இந்த புனித சேவையில சுந்தரருடைய துணைவியார் பரவை நாச்சியம்மாளும் மிகுந்த ஈடுபாட்டுடன் கலந்து கொள்வாங்க.
அப்படி இருக்கையில் இவர்கள் வழக்கம் போல நடத்த இந்த விழாவில் ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா சுந்தரருக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டிருக்கான். என்ன செய்வது, யாரிடம் கேட்பதுன்னு தெரியாம தவித்தபடியே பயணித்திருக்காங்க ரெண்டு பேருமே. பல ஆலயங்களுக்கு சென்று இறுதியில தான் திருப்புகழுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. அங்கே ஆலயத்துல திருப்பணி நடைபெற்று கொண்டிருப்பதை பார்த்திருக்காங்க. எங்கு பார்த்தாலுமே செங்கற்களும் மணலும் குவிந்து வைக்கப்பட்டிருக்குதுங்க. நெடுந்தூர பயணம் செய்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே அலுப்பு ஏற்பட்டிருக்கு. திருப்புகழூர்ல சற்று ஓய்வெடுத்து மலரை படுக்கையாக்கி இருக்காரு சுந்தரமே. செங்கற்களை தலையாணையாக்கி துயில் கொண்டிருக்காராம். பின்னர் பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா அந்த இறைவனுடைய அருள் செயல் தாங்க. அவர் தூங்கினாலும் கூட அவரது சிந்தனை எல்லாம் பார்த்தீங்கன்னா மகேஸ்வர பூஜையை எப்படி நடத்துவதுன்னு இருந்திருக்கு. அவரது கனவுலையும் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தரத்துக்காக காசு எங்கேயோ போய் மனைவி கேள்வி கேட்பது போல இருந்திருக்கான். உடனே கண் விழித்து பார்த்திருக்காருங்க. அவரது தலையணைக்கு பயன்படுத்திய செங்கற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க கட்டிகளாக மாறி இருப்பதை கண்டு ஆனந்த அதிர்ச்சி அடைந்திருக்காரு. என்ன இறைவா லீலைன்னு ஆனந்தப்பட்டிருக்காரு சுந்தரமே. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி தாங்க இந்த தலத்துக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து பரிகார தலமாக விளங்கி வருது. இன்றும் புதிதாக வீடு கட்டுபவங்க இந்த தலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்னீஸ்வரர் சன்னதிக்கு முன்னாடி நேர் எதிரில் 3 செங்கற்களை வைத்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு எடுத்து செல்றாங்க. இவ்வாறு பூஜை செய்த 3 செங்கற்களை வடகிழக்கு தென்கிழக்கு பகுதிகளையும் பூஜை அறையிலும் வைக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. வாஸ்து பூஜை இத்தலத்துல அனைத்து நாட்களும் செய்யப்படுதுங்க. மேலும் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் அக்னி தேவனுக்கு வாயு தேவனுக்கு இடையே சண்டை ஏற்பட்டிருக்கா. அக்னி தேவன் தான் நானே பெரியவன் சொல்ல என்னை எதிர்த்தா யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பொசுகி சாம்பலாக்கி விடுவேன்னு சொல்லியிருக்காரு. நான் தாக்கா தொடங்கினா மழையானாலும் வெடித்து சிதறுன்னு வாயுதேவன் தற்பெருமை கொண்டிருக்காரு. இதனை கேட்கவே வாயுதேவன் பார்த்தீங்கன்னா அக்னியே, நீ எவ்வளவு சக்தி படைத்தவனாக இருந்தாலும் போ, நீ என் மகன்தான்னு சொல்லியிருக்காரு. பஞ்சபூதங்கள தோற்றத்தில் என்னிடம் இருந்தே நீ பெற்றிருக்காய்ன்னு சொன்னாராம். அதலால் நீ எவ்வளவு பெரியவனாய் இருந்தாலும் என் ஆற்றல் உன்னிடம் இருக்குதுன்னு சொன்னாராம். அதலால் நீ என் ஆற்றலுக்கு முன்னே நிற்காது ஒளிவாயாகன்னு சொல்லியிருக்காரு. சாபமும் அளித்திருக்காரு. தந்தையினுடைய சாபத்தை நீங்க என்ன வழின்னு தன் குல குருவாகி இருக்கக்கூடிய பிரகஸ்பதியிடம் கேட்டிருக்காரு அக்னி தேவனும். தந்தையின் சாபம் பொல்லாதுன்னு, அதனால் நீ சோழ நாட்டுல புன்னகவனம் சொல்லக்கூடிய ஒரு தலம் இருக்குது, அங்கே சென்று நாற்புறமும் அகலியை தோண்டி அங்கிருந்து நீங்க சிவநாமம் சொல்லி சிவ பூஜை செய்து வா. அவ்வாறு செய்தீங்கன்னா எந்த சாபமும் உன்னை அண்டாதுன்னு சொல்லியிருக்காராம். உனக்குள்ள இகழ்ச்சிகளை அனைத்து நீக்கின்னு அருள் புரிந்திருக்காரு. அக்னி பகவானும் பார்த்தீங்கன்னா அவ்வாறே சென்று புன்னக வனத்துல நடுவுல பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருள இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு வந்திருக்காராம். இவருடைய பூஜைக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் தாங்க லிங்கத்துல இருந்து வெளிப்பட்டு அக்னி தேவனுக்கு காட்சியளித்திருக்காரு.
அக்னி தேவன் சிவபெருமானின் திருவடிகளை விழுந்து வணங்கியிருக்காருங்க. பெருமானே, நான் எதை தீண்டினாலுமே எதை உண்டாலும் என்னுடைய புனிதத்தன்மை கெடாமல் இருக்கணும். நீங்க இத்தலத்துல வீற்றிருப்பது உலக மக்களுக்கு அருள் வழங்க வேண்டும்னு வேண்டியிருக்காராம். அதன்படியே பார்த்தீங்கன்னா அக்னிக்கு அருள் புரிந்த தலம் என்பதால அக்னீஸ்வரன் என்ற பெயர்ல இந்த கோவிலை சிவபெருமான் அழைக்கப்படுறாரு. இந்த ஆலயத்துல தல விருட்சமாக புன்னைமரம் அமைந்திருக்குங்க. இந்த ஆலயத்தை சுற்றி அமைந்துள்ள அகழி பார்த்தீங்கன்னா பானா தீர்த்தனும் அக்னி தீர்த்தனும் சொல்றாங்க. இருக்கக்கூடிய இறைவனுடைய திருநாமம் பார்த்தீங்கன்னா கருத்தால் குழலிங்க. சயரட்சை காலத்துல அம்பாளுக்கு வெள்ளை புடவை சாத்தி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. திருமண தடை உள்ளவங்க அம்பாளுக்கு வெள்ளை புடவை சாத்தி வழிபட்டீங்கன்னா எளிதில் உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியமும் கிடைக்க பெறுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துல இருந்து 37 கிலோமீட்டர் தொலைவில், திருவாரூர்ல இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும், மாயாவரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 32 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தை நீங்கள் வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. உங்களுடைய முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வேலிருக்க பைமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.